வணக்கம். மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு வந்து கொஞ்சம் தலைவலி, மன அழுத்தம், கை கால் வலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 நாட்களுமே கொஞ்சம் துவண்டு தான் போயிடுவாங்க. இல்லத்தரசிகளுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஓய்வு எடுத்துக்கலாம். பட் ஆனால் அலுவலகம் போகிறவங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் வந்து ரெட்டிப்பு. ஆரோக்கியமாக இருக்கிற பெண்களுக்கு பார்த்திங்கன்னா சராசரியாக மாதவிலக்கு சுழற்சி 28 நாட்களில் நடைபெறும். இது வந்து வருஷத்துக்கு 13 முறை பீரியட்ஸ் டைம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாத சுழற்சி வர்றதுக்கு முன்னாடியே சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் வலி, மார்பக வலி, அந்த ஒரு ஹைப்பர் டென்ஷன் இதெல்லாமே ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு வந்துட்டு தலைவலியும் அதிகரிச்சிடும். இது போன்ற நாட்களில் ஏற்படுற வலிகளை நம்ம சரியான உணவுகளை சாப்பிட்றது மூலமாக சமாளிக்க முடியும். மாதவிலக்கு நாட்களில் பார்த்திங்கன்னா காஃபி, டீ போன்ற பானங்களை குடிக்கிறத கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா காஃபியில் இருக்கிற காஃபைன் பதற்றத்தையும் மன அழுத்தத்தையும் அந்த நாட்களில் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மாதவிலக்கு நாட்களில் வெது வெதுப்பான நீரில் குளிக்கிறது உடலையும் மனசையும் ரிலாக்ஸ் செய்யும், உடம்பு வலிகளை குறைக்கும். அதுபோல் அடி வயிற்றில் சுடுநீர் ஒத்தடம் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடி வயிற்றில் ஏற்படுற பெயினை கம்மி பண்ணும். மாதவிடாய் நாட்களுக்கு ஒரு வாரம் முன்பு ஒரு 20 நிமிஷம் வாக்கிங் போகிறது மாதிரியான இது ஆக்டிவிட்டீஸ் நம்ம ஃபாலோ பண்ணோன்னா மன ரீதியான பாதிப்புகளை குறைக்கிறதுக்கு உதவும். இதே மாதிரி அந்த 3 நாட்கள்லையும் கண்டிப்பாக 7லேருந்து 8 மணி நேரம் தூங்கி ஓய்வு எடுக்கணும். அதுக்கு வந்து நம்ம சுடுநீரில் வெது வெதுப்பான நீரில் குளிக்கிறது உதவி செய்யும். அதே மாதிரி காஃபி, டீ பானங்களை கண்டிப்பாக தவிர்க்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2 கப்புக்கு மேலே காஃபி, டீ குடிக்கிற பெண்களுக்கு சாதாரண பெண்களை விட 7 மடங்கு மாதவிலக்கு நாட்களில் அவதிப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்துட்டு காஃபி, டீ போன்ற பானங்களை தவிர்த்துட்டு நம்ம அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ட்ரிங்க்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி அன்னாசி பழம் ஜூஸ் சாப்பிட்லாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ப்ளீடிங் சம்டைம்ஸ் அதிகப்படுத்திடும். அதில் இருக்கிற என்சைம்கள் வந்துட்டு ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அன்னாசி பழ ஜூஸ் வந்துட்டு நல்லாமே ஹெல்ப் பண்ணும். அதில் இருக்கிற என்சைம்கள் வந்து தசைகளை ரிலாக்ஸ் பண்ணும். அதே மாதிரி இஞ்சி டீ சாப்பிட்றதும் களைப்பை போக்கும். மன அழுத்தம் ஏற்படுறதை தவிர்க்கிறதுக்கு வைட்டமின் சி இருக்கிற ஆரஞ்சு, திராட்சை, எலுமிச்சை ஜூஸ்களை குடிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் பெண்களுக்கு களைப்பும் அயற்சியும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால துத்தநாகம், கால்சியம், வைட்டமின் பி சத்து நிறைந்த உணவுகளை மாதவிலக்கு சமயங்களில் அதிகம் எடுத்துக்கணும். அது வந்து வலிகளை குறைக்கும், இல்லைன்னா நீக்கிறதுக்கும் உதவி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் ஏ, டி சத்து அதிகமாக இருக்கிற கேரட், பசலைக்கீரை, பால் இந்த மாதிரி உணவுகளை அந்த டைம் உணவில் சேர்த்துக்கணும். அதே மாதிரி மார்பக வலி, களைப்பு போன்றவற்றிலிருந்து நிவாரணம் பெறதுக்கு என்ன பண்ணணும்னா வைட்டமின் B6 அதிகமாக இருக்கிற மீன், கோழி, வாழை, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்லாம். இந்த ஊட்டச்சத்து உணவுகளை மாதவிடாயின் ஒரு வாரத்துக்கு முன்னாடியும் மாதவிடாயின் போதும் கடைபிடிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி பீரியட்ஸ் வர்ற நாட்களுக்கு முன்பாக ரொம்ப கொழுப்புச்சத்து இருக்கிற உணவுகளை சாப்பிட்றத எடுத்துக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து PMS அப்படின்னு சொல்கிற ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் அறிகுறிகளை வெளிப்படுத்தும், அதாவது அதிகப்படுத்தும். அந்த நாட்களில் குறைவான கொழுப்பு இருக்கிற உணவு வகைகளை உட்கொள்ளணும்.
மாதவிலக்கு நாட்களில் பார்த்திங்கன்னா அதிகம் காரம், உப்பு சேர்ந்த ஊறுகாய், நொறுக்கு தீனி இதெல்லாமே வந்துட்டு சாப்பிட்ணுன்னு தோணும். ஆனால் கண்டிப்பாக ஒதுக்கணும். அதே மாதிரி sweet, ice cream, chocolate, chips இந்த மாதிரியும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த 3 நாட்களையும் இனிப்பு குறைவாக இருக்கிற உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி குடும்பத்துக்காக குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அந்த ஹவுஸ் ஒய்ஃப்னாலும் சரி, ஒர்க்குக்கு போகிறவங்கனாலும் சரி, அந்த 3 நாட்கள் கொஞ்சம் அவஸ்தை தான். அதனால் அந்த டைம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஏற்படாமல் பார்த்துக்கிறது குடும்பத்தில் இருக்கிறவங்க கையில் தான் இருக்குது. அதே மாதிரி மன அழுத்தத்தினால அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதுலேருந்து வெளிக்கொண்டு வருவது பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் அனுசரணையாக இருந்தால் தான் முடியும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.